விரையும் கதிரால் விடியும் பொழுதும் கரையும் வினைகள் கங்கை பிரவாகம் பிறையும் மிளிரும் பெம்மான் பேரழகும் நிறையும் அன்பில் உறையும் பெருமானே. ஆனந்த தாண்டவம் ஆடும் பொற்பாதம் அகங்காரம் எல்லாம் தீர்க்கும் தீபம் பாதார விந்தங்கள் பார்த்திடத் தீரும் பலகோடி யுகங்கள் தொடரும் பாவங்கள்.
श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादं शङ्करं लोकशङ्करम्.
இனி சிவானந்த லஹரியின் 55வது ஸ்லோகத்தை காண்போம். ஆத்யாயாமித தேஜசே ஸ்ருதிபதைர்வேத்யாய சாத்யாயதே வித்யானந்தமயாத்மனே த்ரிஜகத சம்ரக்ஷணோத்யோகினே த்யேயாயாகில யோகிபிः சுரகணைர்கேயாய மாயாவினே சம்யக் தாண்டவ சம்பிரமாய ஜட்டினே சேயம் நதி சம்பவே. இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். ஆதியாகி ஜோதியாகி மறை உரை நீதியாகி பேரறிவு பேரானந்தமாகி பெருங்கனிவாகி மூவுலகும் காக்கும் முதன்மை கடவுளாகி தேவ தொழும் தேவ தேவனாகி யோகியர் மனநோக்கமாகி மாயை களையும் மாமன்னனாகிய மகாதேவனே மங்களனே மதிசடை சூடிய மங்கை இடமுடையோனே மனம் தினம் வைத்தேன் மகிழ்வுடனே.
இப்பாடலின் விளக்கமானது, அனைத்திற்கும் ஆதியும் அளவு கடந்த ஜோதியும் மறைகளால் அறியப்படுபவரும் பேரறிவு பேரானந்த உருவினரும் மூ உலகத்தை காப்பதில் உறுதி கொண்டவரும் சதா யோகிகளால் தியானிக்கப்படுபவரும் தேவர்களால் பாடப்படுபவரும் மாயையை வயப்படுத்தியவரும் விரித்த சடையுடன் தாண்டவமாடி மங்களத்தை அளிப்பவருமான மகாதேவனை எந்நேரமும் தியானித்து வணங்குகிறேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லையில்லாதவளும் எல்லைகளுக்கு உட்படாதவளும் பிரபஞ்ச சக்தியாகி பேராற்றலும் பேரெழிலும் கூடி அண்டங்கள் அனைத்தையும் காத்து ரட்சிக்கும் அன்னை பராபரையின் சௌந்தரியத்தை சௌபாகியத்தை ஸ்ரீ Adhi sankarar Soundarya Lahari என்னும் அற்புத அருள் காவியமாய் 100 சமஸ்கிருத ஸ்லோகங்களில் உலக நலன் வேண்டி அளித்திருக்கிறார். குழந்தைகளுக்கு திகட்டுமோ தின்பண்டம்? உலகன்னையின் அழகை வர்ணிக்கும் அத்தெய்வீக பாடல்கள் அவளின் குழந்தைகளான நம் அனைவருக்கும் கேட்க இனி பார்க்க பாக்கியங்கள் அனைத்தும் கொடுக்க வல்ல மதுர கவி வரிகளாகும். அம்மையின் அழகோ அளப்பரியது. அதை தேனினும் இனிய தமிழ் கவிதை வரிகள் கொண்டு உலகம் போற்றும் சௌந்தர்ய லஹரியை உங்கள் முன் வைக்கிறோம். கண்டு கேட்டு உண்டு உய்த்தறியும் ஓர் பொருளாய் காணும் அகிலாண்டேஸ்வரியின் அழகை அள்ளி பருகுவோம், ஆனந்தம் அடைவோம். அகத்தில் அவள் எழில் சித்திரத்தை அருள் கொண்டு அன்புடன் வரைவோம். அனைத்து நல்வளங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். மேஷோன் மேஷாபியாம் பிரளயமுதயம் யாதி ஜகதி தவேத்யாஹுஹு சந்தோ தரணிதர ராஜன்ய தனயே த்வதுன்மேஷா ஜாதம் ஜகதிதமசேஷம் பிரணயதஹ பரித்ராதும் சங்கே பரிஹృத நிமேஷாஸ் தவத்ருசஹ. Tamil padal வரிகளில் இந்த 55வது ஸ்லோகத்தை காண்போம். விழிக்கும் இமையால் பிழைக்கும் வையகம் முடிக்கும் அழிவால் மூடுமோ என்றும் விளைக்கும் பேரழிவை தடுக்கும் மூடா விழிகள் சரிக்கும் கொடுவினைகள் சாராதிருக்கும் பாவ வழிகள் கொடுக்கும் நல் கோமளமே கொற்றவளே கோடி நலமே கொள்வோர் பலனாயிருக்கும் இன்பமே ஏந்திழையே. தாயே, உன் விழிகள் திறந்திருக்க இவ்வுலகம் வாழ்வை பெறுகிறது. இமைக்கும் தருணம் விழி மூடினால் இவ்வுலகம் அழிவை அல்லவா சந்திக்கும். ஆகையால் இந்த ஜகத்தை காக்க வேண்டி நீ இமை மூடாமல் சர்வ காலமும் விழித்திருக்கிறாய் என்றே நினைக்க தோன்றுகிறது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.